வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள் வச்சு ஒரு ஜாம் ரெசிபி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, ப்ரெட்டு இது மாதிரி இல்லை சும்மா கூட வெறும் வாயில் சாப்பிடக்கூட சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நான் 1 கிலோ அளவுக்கு இந்த பீட்ரூட்டையும் சேர்த்து 1 கிலோ நம்ம கலருக்காக இதை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இப்போ அது சீக்ரெட்லாம் நான் செய்யும்போது சொல்கிறேன். இப்போ இது 1 கிலோ, இதையும் சேர்த்து 1 கிலோ அளவுக்கு ஆப்பிள் இப்போ நல்லா கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம காம்பு கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க விதையை மட்டும்தான் எடுக்க போகிறோம். தோலெல்லாம் நம்ம அறிய போகிறது கிடையாது. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இதுமாதிரி நாலாக ஆப்பிளை கட் பண்ணி இந்த நடுவில் விதை பகுதியை எடுத்துட்டேன். இப்போ இதேமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நான் 2 பார்ட்ஸாக போட்டுக்க போகிறேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தோல் வேணான்னா கூட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வெறும் ஆப்பிள் மட்டும் அரைச்சிக்கலாம். நான் தோல்லையும் சில சத்துகள் இருக்கும்னு சொல்லிட்டு தோலோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். இப்போ இதுக்கு கலரிங்க்கு வந்து கலர் நோ கெமிக்கல் நோ வந்து இதெல்லாம் நம்ம சேர்க்கறதில்ல. அதனால் வந்து பீட்ரூட் ஒன்று சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து தான் 1 கிலோ இடம் நம்மளுக்கு. இதை தோல் சீவிட்டு இதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாதி பீட்ரூட்டையும் இதிலேயே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதில் 1 2 ஏதாவது விழுது அரைக்காமல் இருந்ததுன்னா அதை நம்ம தனியாக எடுத்து அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றாமல் அரைங்க, இல்லைன்னா சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ரொம்ப அதிகம் ஊற்றாமல் தேவைப்பட்டால் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அந்த அளவு ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் வந்து 2-3 தடவையாக அரைச்சிக்கிட்டேன். இது வந்து வர பீட்ரூட் கலக்காமல் அரைச்சது. நம்ம செய்தோன்னா இந்த கலரில் தான் வரும். கொஞ்சம் கலரிங் வரணுன்றதுனால நம்ம வந்து கலர்லாம் சேர்க்காம, ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் சேர்க்காம ஜஸ்ட்டு நம்ம இயற்கையான முறையில் நம்ம செய்கிறதுனால நம்ம வந்து பீட்ரூட் இதில் சேர்த்துருக்கோம். இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது மசியாமல் கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா இதை எப்பயே நம்ம பார்த்து எடுத்துடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் அரைச்ச விழுதை வந்து நம்ம எந்த கடாயில் செய்ய போகிறோமோ அந்த கடாயில் எடுத்து மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து 1 கிலோ அளவுக்கு பீட்ரூட் விழுது, ஆப்பிள் விழுது ரெண்டும் சேர்ந்து இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நான் அடுப்பு ஆன் பண்ணலை. இதை கொட்டி இதில் நம்ம கலந்துக்கிட்டு அப்புறமா அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்னும் அடுப்பு ஆன் பண்ணலை. நான் அடுப்பு ஆன் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ இது வந்து தண்ணியெல்லாம் சுண்ட சுண்ட வெடிக்குன்றதுனால நீங்கள் வந்து மேலே வந்து ஒரு மூடி போட்டு போட்டு வச்சுருந்து அப்பப்போ கிளறி எடுத்துக்கணும். இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஹை ஸ்பீடில் வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சர்க்கரை மெல்ட் ஆகி கொஞ்சம் தண்ணி விடும் பாருங்கள். இது வந்து அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும் அந்த பீட்ரூட்டு. இப்போ இதிலே ஏதாவது சின்ன சின்ன விழுது கொஞ்சம் அரைபடாமல் இருந்ததுன்னா அதை எடுத்துடலாம். எடுத்து கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டு இருக்கலாம். இப்போ ஒன்றும் இதாகாது. கொஞ்சம் நல்ல நேரம் ஆக ஆக தான் நம்மளுக்கு கெட்டி ஆகப்படும். இப்போ சுகர் பூரா மெல்ட் ஆகி கரைஞ்சிடும். இப்போ இதை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை ஒரு இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அப்பப்போ கிளறி கிளறி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இப்போ தான் நம்மளுக்கு பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. இப்போது நம்ம கிளறி கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இந்த தண்ணி சுண்டும் போது வெடிக்கும். அதனால் அப்பப்போ திறந்து செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அடி பிடிக்காது. பாருங்கள், இப்போ தான் வெடிக்க ஆரம்பிக்குது. நம்மளுடைய தண்ணி ஊற்றின அந்த சுகர் சிரப்போடைய தண்ணியெல்லாம் நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து 2-3 வாட்டி நம்ம திறந்து திறந்து விட்டு கிண்டணும். மேலெல்லாம் அடிக்கும். அதனால தான் உங்களை நான் வந்து தட்டு போட்டு, பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் இந்த கையிலெல்லாம் அடிக்கும் பாருங்கள். இதுக்காக தான் வந்து இப்படி வச்சுருக்கேன். பாருங்கள், நான் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு தான் கிண்டுறேன். ஏன்னா கிட்ட வெடிக்குது அப்படின்றதுனால. பாருங்கள், இப்போ இது இந்த பக்கம் வந்து இப்படி பண்ணோன்னா ரெண்டு பக்கமும் ஒன்று சேரக்கூடாது. இந்த அளவு தண்ணி வந்து தீரணும், அந்த அளவு தண்ணி வற்றணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி கிளறி விட்டு அப்பப்போ திறந்து திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நல்லா டைட்டாக வந்திருக்கு. இப்படி எடுத்தோன்னா இது வந்து சீக்கிரமாக ஜாயிண்ட் ஆகக்கூடாது. இன்னும் ஒரு ரெடி ஆகிடுது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்படி கோடு போட்டிங்கன்னா உடனே ஜாயிண்ட் ஆகுதா? இது கொஞ்சம் டைட் ஆகணும், அவ்வளோதான். அது ரொம்ப நேரம் ஒன்றுங்க எடுத்தாக்கா வீடியோ லென்த் ஆகிடுன்றதுனால நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன். இப்படி பண்ணிங்கன்னா இது வந்து ஒன்றா சேர்றதுக்கு லேட் ஆகணும், ஒன்றே சேரக்கூடாது, அந்த அளவு இருக்கணும். இப்போ இதான் தண்ணி அதில். இப்போ இது சுண்டுற பதம் அதுதான் பக்குவம், கெடாமல் இருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட்டான பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து கோடு உள்ள வந்து உடனே வந்து சேரலை. இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். இது வந்து இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நல்லா போட்டு டைட்டாக மூடி வைக்கணும். நல்லா ஆறி இருக்கணும், சுத்தமாக வந்து சூடே இருக்கக்கூடாது. சூப்பராக நம்மளுக்கு ஆப்பிள் நிறைய இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டால் ஒரு தோசைக்கோ இல்லை ப்ரெட்டுக்கோ இல்லை ஈவினிங் சமயத்தில் ஒரு ஸ்வீட் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.